அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது சனி பிரதோஷம் விரதம் இருப்பதன் மூலம் தொலைத்த பதவியை திரும்ப பெற்ற ஆன்மீக நிகழ்வை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த ஆவணி மாதம் சனிக்கிழமை பிரதோஷமானது மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை இந்த பிரதோஷ காலமாகும். இந்த சனி பிரதோஷத்தில் விரதம் இருப்பவர்களுக்கு சிவபெருமானின் அருள் விரைவில் கிடைக்கும் என கந்தபுராணத்தில் கூறியுள்ளது. அப்படிப்பட்ட இந்த சனி பிரதோஷத்தை தவற விடாதீர்கள். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நீங்கள் விரதம் இருந்து அந்த சிவபெருமானின் அருளை நீங்கள் விரைவாக பெற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பண்டைய காலத்தில் ஒரு நாட்டை ஆண்ட மன்னன் எதிரிகளால் கொல்லப்பட்டான். அவன் மிகவும் செல்வ செழிப்புடன் அதிகாரத்துவம் அதிகமாக கொண்டு மிகுந்த படைபலத்துடன் வாழ்ந்து வந்தவர். இவரை சூழ்ச்சியால் எதிரிகள் வெற்றி கண்டனர். இதனால் அந்த மன்னனின் நாடு முழுவதும் எதிரியின் வசமானது. அந்த எதிரியானவன் இந்த மன்னனின் மனைவியையும் அவரது 2 மகன்களையும் கொல்ல வேண்டும் என்று தவித்து கொண்டிருந்தான். அவர்களை தேடும் பணியில் ஒரு படையை திரட்டி நாலாபுரமும் அனுப்பி வைத்தான். அப்பொழுது இறந்து போன அந்த மன்னரின் மனைவி தனது 2 மகன்களையும் எடுத்துக்கொண்டு சந்திரகுப்தன், சசிவரதன் இவரை அழைத்து கொண்டு மாறு வேடத்தில் அந்த ஊரில் கண்ணில் படாதவாறு வேறு இடத்தில் தஞ்சம் புகுந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்பொழுது மக்கள் சாடுல்ய முனிவர் அவர்களிடம் சென்று, நீங்கள் தஞ்சம் புகுந்து கொள்ளுங்கள், அவர்தான் உங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பார் என்று ஒரு அறிவுரை கூறுகிறார்கள். அவ்வாறே அந்த 2 பிள்ளைகளின் தாய் அந்த சாடுல்ய முனிவர் அவர்களிடம் சென்று தஞ்சம் புகுகிறார்கள். அந்த பெண்ணிடம் என்ன நடந்தது என்று முனிவர் கேட்கிறார். சூழ்ச்சியால் தன் கணவரை கொன்றுவிட்டதாகவும் தன் நாடுகள் அனைத்தையும் கைப்பற்றி கொண்டு தங்களை கொல்வதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்றும் அந்த எதிரி நாட்டு மன்னன் என்றும் வேதனையுடன் அந்த முனிவரிடம் அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள் அந்த பெண். அந்த முனிவர், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் இழந்த செல்வங்களையும் மற்றும் உங்கள் நாட்டையும் திரும்ப பெற அந்த ஈசனை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். மேலும் இந்த பிரதோஷ நாட்களில் சிறுவர்கள் இருவரையும் இந்த பிரதோஷ நாட்களில் சிவபெருமானுக்கும் நந்திதேவருக்கும் அருகம்புல் சாத்தி நெய்வேத்தியம் படைத்து வணங்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். முனிவரின் வார்த்தைக்கு செவி சாய்த்த அந்த பெண்ணும் 2 மகன்களும் பிரதோஷ விரதத்தை அனுதினமும் கடைபிடித்து வந்தனர். இவ்வாறு 4 மாதங்கள் கழிந்தது. அதாவது 8வது பிரதோஷம் அன்று நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த நாளில் சிவபெருமான் அவர்கள் அருளால் சசிவரதன் அவர்கள் அமிர்த கலசத்தை பெற்றுக்கொண்டார்.
அந்த அமிர்தத்தை சசிவரதன் அவர்கள் உண்டார். இதனால் சசிவரதன் அவர்கள் சாகாவரம் பெற்றுக்கொண்டு மிக பெரும் மாவீரனாக விளங்கினார். இந்த பிரதோஷ விரதத்தின் பயனாக சிவபெருமான் அவர்கள் இந்த சசிவரதனுக்கு இந்த அருளை வழங்கினார். மேலும் சந்திரகுப்தனுக்கு சிவபெருமான் அவர்கள் தேவ கன்னிகையை மணக்கும் ஒரு மாங்கல்ய வரத்தை கொடுத்தார். இதனால் சந்திரகுப்தன் அவர்கள் அந்த தேவ கன்னிகை மணந்து கொண்டு அவர்களின் துணைவியான அவரின் தந்தை தேவமன்னனின் உதவி சந்திரகுப்தனுக்கு கிடைத்தது. இதனால் தங்கள் எதிரி நாடாக விளங்கும் அவரின் தந்தையை கொன்ற அந்த மன்னரிடமிருந்து தன் நாட்டை மீட்டு கொண்டார். மேலும் பகைவர்களை தோற்கடித்து தனது ஆட்சியும் திரும்ப பெற்றார். அந்த சிவன் அருளால் இதெல்லாம் இந்த சனி பிரதோஷத்தின் பலனால் இது நிகழ்ந்தது என்று அந்த முனிவருக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். இந்த ஆன்மீக தகவலால் நமக்கு என்ன விளங்குகிறது என்றால், பிரதோஷ காலங்களில் சிவபெருமான் அவர்களை வழிபடுவதன் மூலம் சனி பிரதோஷத்தன்று காலையில் விரதமிருந்து சிவபெருமானை மாலையில் வணங்குவதன் மூலம் சகல செல்வங்களும் வீட்டில் ஏறும். மேலும் குறைகள் இருந்தால் தீரும். மேலும் புத்திர பாக்கியம், குடும்பத்தில் இருக்கும் மாங்கல்ய பலன் போன்றவை எளிதில் கிடைக்கும். இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமான் அவர்களை வணங்கினால் இந்த பிரதோஷமானது 5 வகைப்படுகிறது. அவை மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம், மாத பிரதோஷம், பஷ்பர பிரதோஷம், நித்திய பிரதோஷமாகும். இந்த அனைத்து பிரதோஷமும் சிவபெருமான் அவர்களுக்கு மிகவும் பிடித்த பிரதோஷமாகும். இந்த பிரதோஷ நாள் சிவபெருமான் ஆலயத்தில் கொடுக்கும் விபூதியை நெற்றியில் அணிந்து கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட புனித தண்ணீரை நீங்கள் குடிக்க வேண்டும். அந்த புனித தீர்த்தத்தை நீங்கள் வீட்டிற்கு எடுத்து சென்று ஈசானிய திக்கு, அக்னி திக்கு, வாயு திக்கு, குபேர திக்கு போன்ற இடங்களில் நீங்கள் தெளிக்க வேண்டும். சனி பிரதோஷத்தன்று இறைவனை வழிபட்ட பின்பு நீங்கள் வீட்டிற்கு சென்றால் அங்கு உள்ள ஏழைகள் கண்ணில் பட்டால் மற்றும் குழந்தைகள் எவரேனும் கண்ணில் பட்டால் அவர்களுக்கு உடனடியாக அன்னதானம் வழங்குவது மிகப்பெரிய நன்மையாகும். உங்களால் அன்னதானம் வழங்கப்படவில்லை என்றால் பிரதோஷ நாளில் ஈஸ்வரனை வணங்கிய பிறகு அவருக்கு நிவேதானமாக படைத்த அந்த பழங்களை கொடுத்து உங்களின் புண்ணியங்களை தேடிக்கொள்ளலாம். பிரதோஷ நாளில் நீங்கள் மற்ற சிந்தனைகளில் செயல்பட வேண்டாம் மற்றும் தீய எண்ணங்களை நீங்கள் செலுத்த வேண்டாம். அன்று முழுவதும் ஒரு நாளை ஒதுக்கி அந்த பிரதோஷ நாளில் நீங்கள் சிவபெருமானை நினைத்து கொண்டு சிவமந்திரத்தை அனுதினமும் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். மேலும் வாயில் கூறாவிட்டாலும் மனதில் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அன்றைய நாட்களில் பெண்களை மற்றும் கடுமையான சொற்களால் எவரையும் திட்டக்கூடாது. மேலும் குழந்தைகளையும் அடிக்கக்கூடாது. இது எல்லாம் தவறான செயலாகும். முழுக்க முழுக்க சிவபெருமானுக்குரிய நாளாகும். ஆதலால் சிவத்தொண்டு மட்டுமே நீங்கள் செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு Deiveega palangal channel சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.